அனுர அரசிலும் தொடரும் அதிகார துஷ்பிரயோகம். கட்சியால் ஜனாதிபதிக்கு ஏற்பட்டுள்ள சிக்கல். பிள்ளையான் கலீலின் ரகசிய தொடர்பு. பிரேமினி விவகாரத்தில் சிக்கிய ஐவர். நாடு முழுவதும் கைப்பற்றப்பட்ட 330க்கும் மேற்பட்ட சட்டவிரோத ஆயுதங்கள். ரணில் விக்ரமசிங்கவின் முக்கிய பணிப்பாளருக்கு வெளிநாடு செல்ல தடை. இன்று நள்ளிரவுடன் நிறைவடையும் பிரச்சார நடவடிக்கைகள். சிங்கள பேரினவாதம் ஒரு காலமும் தமிழர்களுக்காக எதுவும் செய்ய தயாரில்லை. நாங்கள் அவர்களுடன் சேர்ந்து பயணிப்பதால் என்ன பலன்? ஸ்ரீதரன். யாழில் டக்ளஸ் தேவானந்தா மீது நடந்த தாக்குதல் முயற்சி. மக்களை ஒடுக்க எங்கள் மக்களின் வாக்குகளை பயன்படுத்தினால் அரசாங்கத்திற்கு எச்சரிக்கை விடுக்கும் ஒரு சூழ்நிலை ஏற்படும். செல்வம் அடைக்கலநாதன். நல்லை ஆதீனகுரு முதல்வரின் மறைவு முழு நாட்டுக்கும் இழப்பாகும். அமைச்சர் சந்திரசேகர் இரங்கல். 500 தமிழ் போலீசாரை சேவையில் இணைக்க நடவடிக்கை.
எங்கள் வாக்குகள் திசை காட்டுமே, எங்கள் வாக்குகள் திசை காட்டிக்கே, எங்கள் வாக்குகள் திசை காட்டிக்கே, விதி எங்கள் விரல் நுனியில்.
இது ஒரு கட்டணம் செலுத்தப்பட்ட விளம்பரம்.
சமகால ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் ஆட்சி காலத்திலும் அதிகார துஷ்பிரயோகம் இடம்பெறுவதாக குற்றச்சாட்டுகள் எழுந்துள்ளன. தெற்கு அதிவேக நெடுஞ்சாலையில் பேருந்துகள் பாதுகாப்பற்ற முறையில் நிறுத்தப்பட்ட சம்பவத்தை சுட்டிக்காட்டி பலரும் விவாதித்து வருகின்றனர். இவ்வாறான நிலையில் சம்பவத்துடன் தொடர்புடைய நெடுஞ்சாலை போலீஸ் அதிகாரிகள் குழு மீது விரிவான விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. மேதின பேரணிகளில் பங்கேற்ற மக்களை ஏற்றிச் சென்ற சுமார் 20 பேருந்துகள் பாதுகாப்பற்ற முறையில் குருந்துகக கெதப்ம பகுதியில் நிறுத்தப்பட்டமை பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. இந்த நிலையில் இந்த செயற்பாடு தொடர்பில் போலீஸ் கண்காணிப்பாளர் அனுராத மஹிந்த ஸ்ரீ தலைமையில் விசாரணை நடைபெற்று வருகிறது. மேலும் பாதுகாப்பற்ற முறையில் பேருந்துகளை நிறுத்த அனுமதித்த பல போலீஸ் அதிகாரிகளை இடைநீக்கம் செய்ய நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருவதாக போலீஸ் வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. நெடுஞ்சாலையில் நிறுத்தப்பட்ட பேருந்துகளில் பயணித்த மக்களின் செயற்பாடு கடும் அதிருப்தியை ஏற்படுத்தியுள்ளது. பேருந்துகளை நிறுத்தி உணவருந்தியதுடன் மது அருந்தும் செயற்பாடுகளில் ஈடுபட்ட காணொலிகள் சமூக வலைதளங்களில் வெளியாகியிருந்தன. இந்த முறையில் அதிவேக நெடுஞ்சாலையில் வாகனங்களை நிறுத்துவது மிகவும் ஆபத்தான சூழ்நிலை எனவும் இந்த நடைமுறையை நிறுத்த தவறும் அதிகாரிகள் மீது கடுமையான சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் போக்குவரத்து போலீசார் தெரிவித்துள்ளனர்.
இலங்கையில் திரிபோலி எனும் துணை ராணுவ புலனாய்வு பிரிவு 2019ஆம் ஆண்டு உயிர்த்த ஞாயிறு தாக்குதல்களில் ஈடுபட்டதாக கடந்த காலங்களில் பல்வேறு குற்றச்சாட்டுகள் எழுந்திருந்தன. உயிர்த்த ஞாயிறு தாக்குதல்களுக்கு நீண்ட காலத்திற்கு முன்பே 2005ஆம் ஆண்டின் தொடக்கத்திலிருந்து இந்த திரிபோலி குழு தொடர்ச்சியான கொலைகளில் ஈடுபட்டதாக கூறினார். முஸ்லிம், தமிழ் மற்றும் சிங்கள செயற்பாட்டாளர்களை கொண்ட இந்த படைப்பிரிவு 2005இல் அமைக்கப்பட்டதாகவும் அதனுடன் தொடர்புடைய கலீல் மற்றும் மொஹுதீன் போன்ற நபர்கள் கடுமையான குற்றங்களுடன் தொடர்புடையவர்கள் என்று முன்னதாக குற்றம் சுமத்தப்பட்டது. இந்த நிலையில் தற்போது உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பில் பல்வேறு விசாரணைக்குள்ளாக்கப்பட்டு வரும் பிள்ளையானிடம் அவருடன் தொடர்பில் இருந்த நபர்கள் தொடர்பில் விரிவாக ஆராயப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் பிள்ளையானுடன் தொடர்பில் இருந்த கலீல் என்பவரிடம் முன்னெடுக்கப்பட்டு வரும் விசாரணை சம்பந்தமான விடயங்கள் சில பரபரப்பு தகவல்களை வெளிக்கொண்டு வந்துள்ளது. கடந்த 2 மாத காலப்பகுதியில் நாடு முழுவதும் சுமார் 330க்கும் மேற்பட்ட சட்டவிரோத ஆயுதங்கள் போலீசாரினால் கைப்பற்றப்பட்டுள்ளன. கடந்த பிப்ரவரி தொடக்கம் சட்டவிரோத ஆயுதங்களை கைப்பற்றும் வகையில் போலீசார் விசேட சோதனை நடவடிக்கையொன்றை மேற்கொண்டு வருகின்றனர். சட்டவிரோத ஆயுதங்கள் தொடர்பில் தகவல் வழங்கும் பொதுமக்களுக்கும் கணிசமான பரிசு தொகையும் அறிவிக்கப்பட்டுள்ளது. இதன் பலனாக கடந்த 2 மாத காலப்பகுதிக்குள் 330க்கும் அதிகமான சட்டவிரோத ஆயுதங்கள் நாடு முழுவதிலும் இருந்து கைப்பற்றப்பட்டுள்ளன. இவற்றில் வெளிநாட்டு தயாரிப்பு ஆயுதங்கள் மட்டுமின்றி உள்நாட்டில் தயாரிக்கப்பட்ட ஆயுதங்களும் உள்ளடங்கியிருப்பதாக போலீசார் குறிப்பிட்டுள்ளனர். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் பொதுமக்கள் தொடர்பு பணிப்பாளராக இருந்த துசித ஹல்லொழுவைக்கு வெளிநாடு செல்ல தடை விதித்து நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. ரணில் விக்ரமசிங்கே ஜனாதிபதியாக பதவி வகித்த காலத்தில் துசித ஹல்லொழுவ ஜனாதிபதி செயலகத்தின் பொதுமக்கள் தொடர்பாடல் பிரிவின் பணிப்பாளராக கடமையாற்றியிருந்தார். அதற்கு முன்னதாக நல்லாட்சி அரசாங்கத்தின் பதவி காலத்தில் அவர் தேசிய லொத்தர் சபையின் நிறைவேற்று பணிப்பாளராக பதவி வகித்த காலத்தில் லொத்தர் சபைக்கு சொந்தமான பெறுமதியான கம்ப்யூட்டர் ஒன்றையும் தொலைபேசி ஒன்றையும் மோசடி செய்ததாக அவர் மீது குற்றம் சாட்டப்பட்டிருந்தது. கோட்டை போலீசார் தாக்கல் செய்த குறித்த வழக்கில் துசித ஹல்லொழுவைக்கு பிடியாணை பிறப்பிக்கப்பட்டிருந்த நிலையில் வெள்ளிக்கிழமை அவர் தன் சட்டத்திறனிகள் ஊடாக கோட்டை நீதவான் நீதிமன்றத்தில் முன்னிலையானார். இதன்போது கடந்த நல்லாட்சி காலத்தில் லொத்தர் சபையால் தனக்கு வழங்கப்பட்ட கம்ப்யூட்டர் மற்றும் தொலைபேசி என்பனவற்றின் பெறுமதியை கடந்த 2024ஆம் ஆண்டு காசு கட்டளை மூலமாக தான் செலுத்திவிட்டதாக துசித ஹல்லொழுவை தனது சட்டத்திறனிகள் ஊடாக நீதிமன்றத்திற்கு அறிவித்திருந்தார். அதனையடுத்து 2 சரீர பிணைகளில் அவரை விடுவிக்க உத்தரவிட்ட கோட்டை மாஜிஸ்திரேட் லங்கா நிலுப்புலி துசித ஹல்லொழுவை வெளிநாடுகளுக்கு செல்வதற்கு தடை விதித்து உத்தரவிட்டுள்ளார்.
2025ஆம் ஆண்டுக்கான உலக ஊடக சுதந்திர குறியீட்டில் இலங்கை கடந்த ஆண்டை விட முன்னேற்றம் கண்டுள்ளது என சர்வதேச ஊடக அமைப்பான எல்லைகளற்ற ஊடகவியலாளர் அமைப்பு அல்லது RS அமைப்பு தெரிவித்துள்ளது. எனினும் இலங்கையின் ஊடக சுதந்திர நிலை இன்னும் குறைவாகவே உள்ளதாக சுட்டிக்காட்டியுள்ளது. இலங்கையில் ஊடக சுதந்திரத்தின் குறைபாடுகள் கடந்த 2009ஆம் ஆண்டு முடிவுற்ற சிவில் போருடன் நேரடியாக தொடர்புடையவை என குறிப்பிடப்பட்டுள்ளது. வல்வெட்டித்துறையில் தமிழீழ தேசிய தலைவருக்கு வெண்கல சிலை வைப்போம், இறங்குதுறைக்கு தேசிய தலைவரின் பெற்றோரின் பெயர் வைப்போம் என கடற்றொழில் அமைச்சர் உறுதியளிப்பாரா என வல்வெட்டித்துறை நகரசபை வேட்பாளர் MK Sivajilingam கேள்வி எழுப்பியுள்ளார். தேசிய மக்கள் சக்தியின் ஆதரவு தேர்தல் பிரச்சார பாடல் ஒன்றில் தேசிய தலைவருக்கு சிலை வைப்போம், இறங்குதுறைக்கு தேசிய தலைவரின் பெற்றோரின் பெயர்களை பதிப்போம் என குறிப்பிட்டுள்ளார்கள். குறித்த பாடல் சமூக வலைதளங்களில் வைரலாகியுள்ள நிலையில் பாடலில் குறிப்பிட்டுள்ளது போன்று செய்வார்களெனில் அதனை கடற்றொழில் அமைச்சர் ஊடகங்கள் வாயிலாக வெளிப்படுத்தட்டும். அதனை விடுத்து ஆதரவு பாடல் என பாடலில் யார் குறிப்பிட்டுள்ளார்கள் என குறிப்பிடாமல் மக்களை குழப்பம் செயலில் ஈடுபட வேண்டாம் என சிவாஜிலிங்கம் தெரிவித்துள்ளார். உள்ளூராட்சி மன்ற தேர்தலின் பிரச்சார நடவடிக்கைகள் இன்று நள்ளிரவுடன் நிறைவடைவதாக தேர்தல்கள் ஆணைக்குழுவின் தலைவர் RMAL Ratnayake தெரிவித்துள்ளார். ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். எதிர்வரும் 6ஆம் தேதி உள்ளூராட்சி மன்ற தேர்தல் நடைபெறவுள்ள நிலையிலேயே இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன்படி உள்ளூராட்சி மன்ற தேர்தல் தொடர்பான அனைத்து பிரச்சார நடவடிக்கைகளும் இன்று நள்ளிரவுடன் நிறைவடையும் என தேர்தல்கள் ஆணைக்குழுவின் தலைவர் RMAL Ratnayake தெரிவித்துள்ளார். மேலும் அமைதி காலம் நிலவும் போது உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்காக போட்டியிடும் எந்த ஒரு வேட்பாளரும் பிரச்சார நடவடிக்கைகளை மேற்கொள்ள முடியாது எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இன்று இடம்பெறும் இறுதி தேர்தல் பிரச்சார கூட்டங்களின் காணொலி மற்றும் மேலதிக விவரங்களை தொலைக்காட்சி மற்றும் வானொலி அலைவரிசைகளில் பிரதான ஒரு செய்தியில் மாத்திரம் பிரசுரிக்க முடியும் எனவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. இதேவேளை இம்முறை உள்ளூராட்சி சபை தேர்தலின் போது வாக்களிக்க சுண்டு விரலை பயன்படுத்த தேர்தல் ஆணைக்குழு முடிவு செய்துள்ளதாகவும் தேர்தல் ஆணையாளர் சமன் ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். மேலும் நடைபெறவுள்ள உள்ளூராட்சி சபை தேர்தலுக்கான உத்தியோகபூர்வ வாக்காளர் அட்டைகளில் 94% மேற்பட்ட வாக்காளர் அட்டைகள் விநியோகிக்கப்பட்டு நிறைவு பெற்றுள்ளதாக தபால் திணைக்களம் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. சிங்கள பேரினவாதம் ஒரு காலமும் தமிழர்களுக்காக எதுவும் செய்ய தயாரில்லை. நாங்கள் அவர்களுடன் சேர்ந்து பயணிப்பதால் என்ன பலன்? நாங்கள் நாங்களாக இருக்கும் வரைக்கும், நாங்கள் பலமான ஒரு சக்தியாக இருக்கும் வரைக்கும், நாங்கள் ஒற்றுமையாகவும் பலமாகவும் இருக்கின்றோம் என்பதை உலகம் புரிந்து கொள்ளும் வரைக்கும் தான் எங்களுக்கு விடிவு சாத்தியமாக இருக்கும் என கிளிநொச்சி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் தெரிவித்துள்ளார். மன்னார் அடம்பனில் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் சார்ல்ஸ் நிர்மலநாதன் ஏற்பாடு செய்த மக்கள் சந்திப்பு நேற்று இடம்பெற்றது.
இதன்போது கலந்து கொண்டு உரையாற்றுகையிலேயே அவர் இவ்வாறு தெரிவித்தார். தமிழர்களாக நாங்கள் வாழ வேண்டும் என்றால், தமிழர்கள் தம்மை தேசிய இனமாக அடையாளப்படுத்த வேண்டும் என்றால், நாங்கள் இந்த மண்ணின் மைந்தர்களாக வாழ வேண்டும் என்றால் எம்மீதாக அடக்குமுறைகள் நிறுத்தப்பட வேண்டும். இந்த அரசாங்கத்திற்கு தமிழர் தரப்பால் இரு பிரச்சினைகள் உள்ளன. ஒன்று, ஜெனீவாவில் கொண்டுவரப்பட்டுள்ள தீர்மானம். தமிழர்கள் மீது இனப்படுகொலை முன்னெடுக்கப்பட்டுள்ளது. தமிழர்கள் போர்க்குற்றங்களுக்கு உள்ளாக்கப்பட்டுள்ளார்கள். அவர்களுக்கு உணவு அனுப்பாமல் கொல்லப்பட்டுள்ளார்கள். 4 லட்சத்திற்கு மேற்பட்ட மக்கள் இருந்தபோது 70,000 பேருக்கு தான் உணவும் அனுப்பப்பட்டது. குழந்தைகள் குண்டு தாக்குதல்களில் அடைக்கப்பட்டுள்ளார்கள். இதனை உலக நாடுகள் ஏற்றுக்கொண்டுள்ளது. இதனை அறிக்கை மூலம் ஆவணப்படுத்தி ஜெனீவாவுக்கு ஏனைய உலக நாடுகளுக்கும் கொடுத்தவர் வேறு யாருமில்லை. மன்னார் மறை மாவட்டத்தின் மறைந்த ஆயர் அமரர் ராயப்பு ஜோசப்பு ஆண்டகை அவர்கள். எந்த அரசியல் கட்சிகளும் அதனை வழங்கவில்லை. நாங்கள் சாட்சியம் அளிக்கவில்லை. அதை வழங்கியது ஒரு மத தலைவர். அவர் அரசியல்வாதி இல்லை. தமிழ் தேசிய இனத்தை நேசித்ததால், தமிழ் இனம் பற்றி அவர் சிந்தித்தமையினால் இந்த இனத்திற்காக இந்த இனத்திற்கு எதிராக இடம்பெற்ற அநியாயத்தை உலகம் வரை கொண்டு சென்ற ஒரு உன்னதமான இறை தூதர்தான் ராயப்பு ஜோசப்பு ஆண்டகை அவர்கள். அவர் வழங்கிய ஆவணத்தை இன்று அளிக்க முடியாத நிலை காணப்படுகிறது. இலங்கைக்கு இந்த ஆவணம் ஒரு பாரிய தலையீடு என்றார். யாழ் ஊர்காவற்றுறையில் நேற்று மாலை தேர்தல் பிரச்சாரத்தில் ஈடுபட்ட முன்னாள் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா மீது தாக்குதல் மேற்கொள்ள முயன்றவர் பின்னர் நையப்புடைக்கப்பட்டதாக தகவல் வெளியாகியுள்ளது. இந்த நிலையில் குறித்த நபர் படுகாயமடைந்த நிலையில் வைத்தியசாலையில் சேர்க்கப்பட்டுள்ளார். இந்த சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருவதாவது, ஊர்காவற்றுறை கரம்பன் பகுதியில் தேர்தல் பரப்புரையில் ஈடுபட்ட முன்னாள் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா மீது அந்த பகுதிக்கு சென்ற முன்னாள் EPDP உறுப்பினர் ஒருவர் குழப்பம் விளைவிக்கும் வகையில் அவருடன் தர்க்கத்தில் ஈடுபட்டார். பலர் சமரசம் செய்ய முயன்ற போதும் அதனை ஏற்க மறுத்த டக்ளஸ் தேவானந்தாவை நெருங்கி தர்க்கத்தில் ஈடுபட்ட அவர் திடீரென டக்ளஸ் தேவானந்தா மீது தாக்க முற்பட்டார். இதனை அடுத்து கூடியிருந்தவர்கள் அவரை அங்கிருந்து விரட்டினர். அந்த பகுதியில் பிரச்சார நடவடிக்கை நிறைவடைந்த பின்னர் அந்த நபரின் இல்லத்திற்கு வேனில் சென்ற சிலர் அவரை நையப்புடைத்தனர். இதனால் படுகாயமடைந்த அவர் ஊர்காவற்றுறை வைத்தியசாலையில் சேர்க்கப்பட்ட பின்னர் மேலதிக சிகிச்சைக்காக யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டார். இந்த சம்பவம் தொடர்பில் ஊர்காவற்றுறை காவல்துறையினர் மேலதிக விசாரணையில் ஈடுபட்டுள்ளனர். ஜனாதிபதி அல்லது JVP அரசாங்கமோ இனவாதத்தை அழிப்பதாக அவர்கள் கருதினால் அல்லது பயங்கரவாதமாக இதனை கருதினால் அது அவர்களின் தவறு என்பதை நான் கூறிக்கொள்ள விரும்புகிறேன். ஆகவே இன பிரச்சினை இருக்கின்றது. அதனை தீர்க்கும் கடமையும் பொறுப்பும் இந்த அரசாங்கத்திடம் இருக்கின்றது. இனவாதத்தை ஒழிப்போம் என்று மீண்டும் எங்கள் மீது எமது மக்களின் வாக்குகளையும் பெற்றுக்கொண்டு இந்த அரசாங்கம் எங்கள் மீது அடக்குமுறையை திணிக்கின்ற ஒரு சூழ்நிலையை உருவாக்குமாக இருந்தால் இந்த அரசாங்கத்திற்கு எச்சரிக்கை விடுக்கும் ஒரு சூழ்நிலை ஏற்படும் என வன்னி மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினரும் டெலோ கட்சியின் தலைவருமான செல்வம் அடைக்கலநாதன் தெரிவித்துள்ளார்.
ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்பு மன்னார் மாவட்டத்தில் நிர்ணயிக்கக்கூடிய ஒரு சக்தியாக நிகழும். மன்னார் நகரசபை உள்ளடங்களாக அனைத்து சபைகளிலும் யாருடன் கூட்டு சேர்ந்து ஆட்சி அமைப்பது குறித்து உரிய நேரத்தில் முடிவெடுப்போம். குறிப்பாக தமிழ் தேசியத்தை நேசிக்கும் கட்சிகளுடன் எமது கலந்துரையாடல்கள் இடம்பெறும். அவர்களுடன் இணைந்து உள்ளூராட்சி சபைகளை அலங்கரிக்கும் நடவடிக்கைகளையும் நாம் முன்னெடுப்போம். தேசியத்துடன் இருக்கின்ற தமிழ் கட்சிகள் ஓரணியில் திரளக்கூடிய அஸ்திவாரமாக அமையும். அந்த வகையில் இந்த ஒற்றுமை என்பது மாகாண சபை தேர்தல் வந்தாலும் கூட, குறிப்பாக மன்னார் மாவட்டத்தில் மக்களுக்கு ஏற்படக்கூடிய பிரச்சினை எதுவாக இருந்தாலும் ஒற்றுமையாக நாங்கள் செயற்படக்கூடிய ஒரு சூழலை மக்கள் ஆதரிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு உள்ளது. உள்ளூராட்சி சபைகளில் ஒற்றுமை வெளிப்படுகின்ற போது தொடர்ச்சியாக நாங்கள் சேர்ந்து பயணிக்கக்கூடிய சில நேரங்களில் தமிழ் தேசிய கூட்டமைப்பு என பயணிக்கக்கூடிய ஒரு அஸ்திவாரத்தை இடுகின்ற ஒரு சந்தர்ப்பத்தை நாங்கள் இதனால் ஏற்படுத்திக் கொள்ள முடியும். மன்னார் மாவட்டத்தில் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்பு நிர்ணயிக்கின்ற ஒரு சக்தியாக இருக்கும். NPP நாட்டின் பல பிரதேசங்களில் உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் போட்டியிடுகின்றனர். அவர்கள் இனவாதத்தை ஒழிப்பதாக தெரிவிக்கின்றார்கள். அதற்காக பாரிய சட்டங்களை கொண்டு வருவதாகவும் கூறுகிறார்கள். எங்களுடைய இனம் இந்த நாட்டிலே சுதந்திரமாக தமது நிலத்தில் வாழக்கூடிய அனைத்து உரிமைகளையும் கொண்ட இனமாக தமிழினம் இருக்கின்றது. குறிப்பாக வடக்கு கிழக்கில் பூர்வீகத்தை கொண்ட ஒரு பிரதேசமாக இருந்து கொண்டிருக்கும் சூழ்நிலையில் எமது இனத்திற்கு ஏற்படுத்துகின்ற அநீதிகளை தட்டி கேட்கின்ற வகையில் ஜனநாயக போராட்டங்கள், ஆயுத போராட்டங்கள் இடம்பெற்றது. அதற்கான தியாகங்களை எமது இளைஞர் யுவதிகள், பொதுமக்கள் எல்லோரும் தியாகம் செய்துள்ள வரலாறு இன்றைக்கும் உள்ளது. இந்த வரலாற்றின் தன்மைதான் ஐநா சபை வரைக்கும் கதவை தட்டியுள்ளது என்பது உண்மை. எனவே பயங்கரவாத தடை சட்டம் ஒழிக்கப்பட வேண்டும், இனவாதம் ஒழிக்கப்பட வேண்டும் என்பதை ஏற்க முடியாது. நாங்கள் இனத்தின்பால் எங்களுக்கு இழைக்கப்பட்டுள்ள அநீதிகளையும் எங்கள் தேசத்தை கட்டி காக்கின்ற வகையில் எமது உரிமைகளை நாங்கள் தக்க வைக்கின்ற வகையிலும் நாங்கள் ஒரு தனித்துவமான இனம் என்பதை கூறிக்கொள்ளும் வகையிலும் எங்களுடைய போராட்டங்கள் அமைந்துள்ளது. அந்த வகையில் ஜனாதிபதி அல்லது JVP அரசாங்கமோ இனவாதத்தை அழிப்பதாக அவர்கள் கருதினால் அல்லது பயங்கரவாதமாக இதனை கருதினால் அது அவர்களின் தவறு என்பதை நான் கூறிக்கொள்ள விரும்புகிறேன். ஆகவே இன பிரச்சினை இருக்கிறது, அதனை தீர்க்கும் கடமையும் பொறுப்பும் இந்த அரசாங்கத்திடம் இருக்கின்றது. இனவாதத்தை ஒழிப்போம் என்று மீண்டும் எங்கள் மீது எமது மக்களின் வாக்குகளையும் பெற்றுக்கொண்டு இந்த அரசாங்கம் எங்கள் மீது அடக்குமுறையை திணிக்கின்ற ஒரு சூழ்நிலை உருவாக்கமாக இருந்தால் இந்த அரசாங்கத்திற்கு ஒரு எச்சரிக்கை விடுக்கும் ஒரு சூழ்நிலை ஏற்படும். எனவே அரசாங்கம் எமது இனப்பிரச்சினை தீர்வுக்கு கவனம் செலுத்த வேண்டும். அதை தட்டி கழிக்கும் வகையில் இனப்பிரச்சினையை ஒழிப்போம் என்பதை ஏற்க முடியாது என அவர் மேலும் தெரிவித்தார். இன நல்லிணக்கத்திற்காக நல்லை திருஞான சம்பந்தர் ஆதீன குரு முதல்வர் ஸ்ரீல ஸ்ரீ சோமசுந்தர தேசிக ஞான சம்பந்த பரமாச்சாரிய சுவாமிகள் ஆற்றிய ஆன்மீக சேவை அளப்பரியது. அவரின் மறைவு முழு நாட்டுக்கும் இழப்பாகும் என கடற்றொழில், நீரியல் மற்றும் கடல் வளங்கள் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் தெரிவித்தார். அவர் விடுத்துள்ள அனுதாப செய்தியில், நல்லை ஆதீன குரு முதல்வர் இறையடி சேர்ந்துவிட்டார் என்ற செய்தி வேதனை அளிக்கின்றது. ஆன்மீக பணி என்பது புனிதமானது. அப்பணியை மிகவும் சிறப்பாக முன்னெடுத்தவர்தான் நல்லை திருஞான சம்பந்தர் ஆதீன குரு முதல்வர் ஸ்ரீல ஸ்ரீ சோமசுந்தர தேசிக ஞான சம்பந்த பரமாச்சாரிய சுவாமிகள். ஆன்மீக சேவைக்கு அவர் ஒருபோதும் மாசு ஏற்படுத்தவில்லை. அதன் புனித தன்மையை கடைசி வரை காத்தார். நெருக்கடியான நேரங்களில் நாட்டுக்காகவும் நாட்டு மக்களுக்காகவும் ஆசி வேண்டி பூஜைகளை நடத்தியுள்ளார். நாட்டில் நிலவிய அசாதாரண சூழ்நிலையிலும் மக்களுக்காக பல சேவைகளை புரிந்துள்ளார். இப்படியான மகான்களின் மறைவு தாங்கிக் கொள்ள முடியாத ஒன்றாகும். பூரணமடைந்த சுவாமிகளின் ஆத்மா இறையடி சேர இறைவனை பிரார்த்திக்கிறேன் என்றுள்ளது. 2025ஆம் ஆண்டு இறுதிக்குள் 500 தமிழ் போலீசாரை சேவையில் இணைத்துக் கொள்ளும் ஆலோசனை போலீஸ் திணைக்களத்திற்கு வழங்கப்பட்டுள்ளதாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். போலீஸ் துறையில் 10,000த்திற்கும் அதிகமான வெற்றிடங்கள் நிலவுகின்றன. இதுகுறித்து போலீஸ் திணைக்களத்துடன் நடத்தப்பட்ட கலந்துரையாடலின் பிரகாரம் 10,000 போலீசாரை சேவையில் இணைத்துக் கொள்ள நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. முதல் கட்டமாக இவ்வாண்டு 2000 போலீசார் சேவையில் இணைத்துக் கொள்ளப்பட உள்ளனர். இதில் 500 தமிழ் போலீசாரை இணைத்துக் கொள்வதற்கான ஆலோசனைகளையும் வழங்கியுள்ளோம் என்றும் ஜனாதிபதி கூறியுள்ளார்.